Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, idli தோசைக்கு எப்பவும் செய்கிற மாதிரி சட்னி சாம்பார்னே செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்க மாதிரி சிம்பிளான ஒரு குருமா ரெசிபி செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இஞ்சி பூண்டும் வதங்கிருச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், கொரகொரப்பாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ குருமா தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய், 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேண்டாம்னா எண்ணெயே சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதில் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகி கொஞ்சம் குழையிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை கலந்து கொடுங்க. நம்ம ஏற்கனவே மசாலாவை வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் திரும்பவும் ரொம்ப நேரத்துக்கெல்லாம் வதக்க வேண்டாம். எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வாசனை வர அளவுக்கு மட்டும் கலந்து விட்டாலே போதும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. குருமாவோட கன்சிஸ்டன்சி நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் பிடிக்கும்னா திக்காக வச்சுக்கோங்க. இல்லை தண்ணியாட்டம் இருந்தால் தான் பிடிக்கும்னா நீங்கள் அப்படியும் வச்சுக்கலாம். இது நீங்கள் எப்படி வச்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சு வந்திருக்கு.
கன்சிஸ்டன்சியும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சா சரியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு குருமா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.